வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அற்புதமான வாய்ப்பை தங்கத்தோட விலை மட்டும் இல்லைங்க, வெள்ளியோட விலையும் கொடுத்துருக்கு. இது தீபாவளி பரிசுன்னு கூட சொல்லலாம். ஒரே நாளில் தங்கத்தோட விலை சவரனுக்கு ரெண்டாயிரமும் வெள்ளியோட விலை பதிமூன்றாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இருநூத்தி மூன்று ரூபா காணப்பட்டது, பதிமூன்று ரூபாய் விலை சரிவோட கடைசியா நூத்தி தொண்ணூறாம் எட்டு கிராம் நம்மளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்காக காணப்பட்டது, நூத்தி நான்கு ரூபாய் விலை சரிவோட ஆயிரத்தி முன்னூத்தி அறுபதாக காணப்படுறதுல ஒரே நாள்ல கடைசியா வெள்ளியோட விலையானது பதிமூன்றாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுதுங்க. இதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்கு, எவ்வளவு சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பத்திலாம் பார்க்கலாம். இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து முன்னூத்தி ஒன்பதாக காணப்பட்டது. கடைசியா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிவோட பதிமூன்றாயிரத்து முப்பத்தி ஏழு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஒரு லட்சத்து ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. ஒரே நாள்ல ரெண்டாயிரத்து நூத்தி எழுபத்தாறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவோட ஒரு லட்சத்து நான்காயிரத்து இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இதே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதே வேளையில நம்மளுக்கு அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து இரநூத்தி இருபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற கடுமையான விலை சரிவோட பதினோராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயா இருக்கு. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாவாக காணப்பட்டது. ஒரே நாள்ல ரெண்டாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட கடைசியா தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாயா காணப்படுது. இதோட விலை மேலும் சரிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த விலை மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அதிகபட்சமா மூன்றாயிரம் நான்காயிரம் வரைக்கும் வரவிருக்கும் வாரத்துல சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதை சார்ந்து இந்த வாய்ப்புகள் உருவாயிருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. தங்கத்தோட விலை மட்டும் இல்லைங்க, வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக உயர்ந்துருச்சு. இதே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. தங்க வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூற்றி முப்பத்தைந்து ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இதே வேளை தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி எட்டாயிரம் எழுபத்தி ஏழாயிரம் அப்படின்ற ரேஞ்சில் இருந்தது. இப்போ தொண்ணூற்றி ஐந்தாயிரம். இப்போ சரிவுகள் அந்த கடுமையான சரிவு போகவே இவ்வளோ ஏற்றத்தில் இருக்குது. மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்திலையும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதே வேளை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு மீண்டும் சரிய ஆரம்பிச்சிருக்கு. இது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. அமெரிக்க டாலரின் மதிப்பு யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு கீழே சரிஞ்சு காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் தொண்ணூறு ரூபாய் பக்கமாக போனது. இப்போ வந்து எண்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசால காணப்படுது. இதுவும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு.
இந்த விலை சரிவு மேலும் தொடர்ந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் வந்து இப்போ தங்கம் வாங்க முடியாத நிலைமையும் சூழ்நிலையும் உருவாகி காணப்படுது.